வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடருவோம்.
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம், இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி.
வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் சிறப்பு பார்வையாக காணவிருப்பது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் திரையில் ஜொலித்த பொழுது ரசிகராகவும், மாபெரும் இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கிய பொழுது அண்ணா திமுகவின் தொண்டராகவும், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தெய்வமான பொழுது பக்தராகவும் திகழ்ந்து வருபவர்களில் கோடான கோடி பக்தர்களில் ஒருவரான சென்னையைச் சேர்ந்த நினைத்ததை முடிப்பவன் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கத்தின் முன்னோடியான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் பக்தர் திரு டி நகர் பி ரமேஷ் அவர்களுடைய குழந்தைகளான ஸ்ரீராம் பவானி அவர்களுடைய இனிய பிறந்த நாள் சிறப்பு பார்வையாக காணவிருக்கிறோம். நினைத்ததை முடிப்பவன் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கத்தின் முன்னோடியும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் புகழ் பாடி வரும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் பக்தரான திரு டி நகர் பி ரமேஷ் ஆர் பாரதி தம்பதிகளின் பிள்ளைகள் ஆர் ஸ்ரீராம் ஆர் பவானி அவர்களுக்கு ஆகஸ்ட் 21 புதனன்று இன்று பிறந்த நாள். நினைத்ததை முடிப்பவன் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் எம்ஜிஆர் பக்தரான திரு ஆர் ஸ்ரீராம் ஆர் பவானி அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை நினைத்ததை முடிப்பவன் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கம் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இனிய பிறந்த நாள் கொண்டாடும் எம்ஜிஆர் பக்தரான ஆர் ஸ்ரீராம் ஆர் பவானி அவர்களுக்கு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், எவர்ஸ் பொதுமக்கள் அனைவரும் சார்பாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். என்று இனிய பிறந்த நாள் காணும் ஆர் ஸ்ரீராம் ஆர் பவானி அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் நினைத்ததை முடிப்பவன் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் எம் எஸ் சேகர் அவர்கள், திரு கோவை ராஜேந்திரன் அவர்கள், திரு வீரமுத்து அவர்கள், திரு சோமசுந்தரம் அவர்கள், திரு திருப்பூர் சரவணன் அவர்கள். என்று இனிய பிறந்த நாள் காணும் எம்ஜிஆர் பக்தர் பக்தியான திரு ஸ்ரீராம் ஆர் பவானி அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை கலைவேந்தன் எம்ஜிஆர் பக்தர்களின் தலைவரும் கலைவேந்தன் எம்ஜிஆர் பக்தர்கள் மன்றத்தின் முன்னோடியுமான திரு சிவபெருமாள் அவர்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். மற்றும் கலைவேந்தன் எம்ஜிஆர் பக்தர்கள் அனைவரும் ஆர் ஸ்ரீராம் ஆர் பவானி அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்கள். என்ற இனிய பிறந்த நாள் காணும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் பக்தர் பக்தியான திரு ஆர் ஸ்ரீராம் திரு ஆர் பவானி அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டவர்கள் அனைத்துலக எம்ஜிஆர் மன்றம், புரட்சி மன்னர் எம்ஜிஆர் மன்றம், கலைவேந்தன் எம்ஜிஆர் மன்றம், நினைத்தை முடிப்பவன் எம்ஜிஆர் மன்றம், இதயக்கனி வாட்ஸ்அப் குரூப் தளம், அருப்புக்கோட்டை எம்ஜிஆர் பக்தர்கள் வாட்ஸ்அப் தளம், நினைத்ததை முடிப்பவன் எம்ஜிஆர் வாட்ஸ்அப் குரூப் தளம், நினைத்ததை முடிப்பவன் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கம் மற்றும் அனைத்து எம்ஜிஆர் மன்றங்களைச் சேர்ந்த அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், விசுவாசிகள், அபிமானிகள் அனைவரும் ஆர் ஸ்ரீராம் ஆர் பவானி அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
என்று இனிய பிறந்த நாள் காணும் ஆர் ஸ்ரீராம் ஆர் பவானி அவர்களுக்கு எந்த நாள் இனிய நாளாக அமையவும், இனி வரும் காலமெல்லாம் பொற்காலமாக அமையவும், அருட்செல்வம் பொருட்செல்வம் புகழ்ச்செல்வம் சகல செல்வங்களை பெற்று என்று போல என்றும் பல்லாண்டு வாழ்க வாழ்கவென அனைவரது சார்பிலும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் அனைவரது சார்பிலும். என்று இனிய பிறந்த நாள் காணும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் பக்தர் பக்தையான திரு ஆர் ஸ்ரீராம் ஆர் பவானி அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் விசுவாசிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள், நவரத்தின புகழ் திருமதி பி எம்ஜிஆர் நிவேதா அவர்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் விசுவாசியான திரு சைதை துரைசாமி அவர்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் விசுவாசியான மூத்த பத்திரிகையாளர் திரு துரை கருணா அவர்கள் மற்றும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் மன்றங்கள், எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள் அனைவரும் திரு ஸ்ரீராம் ஆர் பவானி அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பு வாயிலாக தெரிவித்துக் கொண்டனர் அனைவரும். மற்றும் அனைத்து அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் அனைவரும் திரு ஸ்ரீராம் ஆர் ஸ்ரீராம் ஆர் பவானி அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்களை அனைவரும் தெரிவித்துக் கொண்டனர். நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் வாயிலாக என்று பிறந்த நாள் காணும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் பக்தர் பக்தையான திரு ஆர் ஸ்ரீராம், திரு ஆர் பவானி அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கோரிய அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை டி நகர் பி ரமேஷ் அவர்களின் சார்பாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். கோடான கோடி நன்றிகளை அனைவருக்கும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவரையும் லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் அனைவரையும்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவின் கமெண்டில் தங்கள் என்ன கருத்துக்களை பதிவிடுமாறு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் மீண்டும் அற்புதமான பதிவில் சந்திக்கும் வரை அனைவரும் விடைபெறுகிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறு பணிவன்புடன் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் அற்புதமான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் வரலாற்று செய்திகளுடனும் சந்திக்கும் வரை அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் சந்திக்கிறோம் அனைவரையும்.